எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. gst வெற்றிகரமாக வரி வசூலில் சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக ஆனால் வேலை செய்வதற்கு தான் இங்கு ஆட்கள் இல்லை. எந்த ஒரு gst அதிகாரியும் gst போர்ட்டலும் gst return படிவங்கள் தாக்கல் செய்வதில்லை. அவற்றில் குறைகள் இருந்தால் gst notice அனுப்புகிறார்கள். gst order போட்டு அதற்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டும் அல்லது வங்கி உங்களுடைய வங்கி கணக்கின் மூலம் அட்டாச் செய்து பணத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்கிறார்கள். தயவுசெய்து gst சட்டம் மிக கடுமையான சூழலை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது gst அதிகாரிகள் அதை அவற்றை பற்றி விளக்கங்களை வணிகர்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரத்துக்கு வேலை செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களாக தொடர்ந்து மிகப்பெரிய பொருளாதார தாக்குதலாக இருக்கிறது இந்த gst சட்டம், gst அதிகாரிகளுடைய நடவடிக்கை. ஆக gst portal ஒருபுறம் சர்வர் பிரச்சனைகள் என்ற வகையில் வேலை செய்வதற்கு கடைசி நாள் அல்லது முதல் நாள் ஜிஎஸ்டிஆர் ஒன்னாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டிஆர் த்ரீ பியாக இருந்தாலும் சரி, சர்வர் பிரச்சனை என்ற வகையில் வேலை செய்யவே விடுவதில்லை. ஏனென்றால் இதுவரை நாங்கள் வெறும் டைப்பிங் மட்டும் வேலை செய்வதில்லை. டீலரிடம் அவர்களுடைய அவர்களது கணக்குகளை பெற்று அவற்றுக்கான வகைப்படுத்துதல் கம்ப்யூட்டரில் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் வெறும் மேனுவலாக gst டியூ டேட்டை மட்டும் அரசாங்கம் வைத்துக் கொள்கிறது. பின்புறம் யாரும் வேலை செய்ய தயாராக இல்லை. வேலை செய்பவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பதற்கில்லை. ஆக இனி வரக்கூடிய நாட்களில் gst அதிகாரிகள் தான் gst ஃபைலை செய்வதற்கான வாய்ப்புகளை அவர்களாகவே உண்டு பண்ணுகிறார்களோ என்ற ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. காரணம், ஜிஎஸ்டிஆர் ஒன்று டியூ டேட் மட்டும் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றால் அதிகாரிகளுக்கு விடுமுறை. ஆக அதிகாரிகளுக்கு அவருடைய கஷ்டம் தெரியாததுக்கு வாய்ப்பே இல்லை. இதே போன்றுதான் gst மேல்முறையீடு அப்பீல் செய்வதற்கும் தொண்ணூறு நாட்கள் என்று சொல்கிறார்கள். முப்பது நாட்கள் விடுமுறையிலே கலைந்து விடுகிறது. ஆனால் வரி ஆலோசகர்கள் பாடுதான் திண்டாட்டமாகிறது. பொருளாதார சிக்கலும் அதிக gst கேன்சலேஷனும் gst ரத்து என்ற வகையில் gst அதிகாரிகள் ஆறு மாதங்கள் gst தாக்கல் செய்யாத கணக்குகளை எந்தவித முன்னெடுப்பும் இன்றி கேன்சல் செய்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பிருந்த சட்டங்கள் எல்லாம் இவ்வளவு கடுமையாக இல்லை. ஆகவே அனைவரையும் வாழ வைப்போம். அதிகாரிகள் நடைமுறை சிக்கலை கருத்தில் கொண்டு கால நீட்டிப்பு அவசியம் வாங்கி தர வேண்டும். அந்தந்த மாவட்டங்களில் உள்ள டிசி அலுவலகங்கள் மற்றும் ஜேசி ஜாயிண்ட் கமிஷனர் அலுவலகங்கள், இணை ஆணையர் மற்றும் துணை ஆணையர் அலுவலகங்கள் வரி ஆலோசகருடைய கஷ்டத்தை ஏற்று இனி வரக்கூடிய நாட்களில் கூடுதல் அவகாசம், கூடுதல் கால அவகாசம் வழங்க வேண்டும். gst late ஃபீ தாமத கட்டணத்தை குறைக்க வேண்டும். வரி ஆலோசகர்களுக்கு நல வாரியம் அமைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வரி ஆலோசகர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் கோரிக்கையை அனுப்ப வேண்டும். இப்படிக்கு ஆர் Ramesh, gst practitioner, Pattukkottai. அனைவரும் இந்த கோரிக்கையை